வணக்கம். நான் நாதை ரவிராமச்சந்திரன். ஒன்றுபட்ட திராவிட பேரியக்கங்கள் பல்வேறு காலகட்டத்திலே பிரிந்து மறுபடியும் ஒன்று கூடி பயணித்த அனைத்தையும் அனைவரும் அறிவர். ஒவ்வொரு காலகட்டத்திலே அதே இயக்கங்கள் தன்னோடு கூட்டுறவு, அதாவது உடன்படிக்கை, தேர்தல் உடன்படிக்கை மாதிரி உறவு கொண்டது தெரியும். அண்ணா தொடங்கிய திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து திமுகவும், திமுகவுடைய அண்ணாவின் திமுகவும், அண்ணாவின் திமுகவிலிருந்து வெளியே வந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் இரண்டும் இரு துருவங்களாக இன்று வரை செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. 1972லிருந்து 2024 வரை. இடையில் ஏற்பட்ட பெரு நெருக்கடி காரணமாக உதயமான மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகமும் தன்னிலை மாறாது தொடர்ந்து வந்து தன் கடமையை மக்களுக்காக செய்து கொண்டிருக்கின்றது. இரண்டு திராவிட இயக்கங்கள் மற்றும் தேசிய இயக்கங்களுடனும் உடன்பாடு மேற்கொண்டு வந்த பாதையை மறக்காமல், தன் கொண்ட லட்சியத்தை மீறாமல், கொண்ட கொள்கையின் உறுதியின் அடிப்படையில் அனைத்தும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் 40க்கு 40 இடங்களை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான கூட்டணி வென்றது. இதில் விருப்பு வெறுப்பின்றி தமிழ்நாடு பூராவும் உள்ள மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தொண்டர்கள் எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் உழைத்தனர். அவர்களுக்கு அங்கீகாரம் தருகின்ற வகையில் திருச்சியில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் அமைந்த கூட்டணி, ஆல் இண்டியா லெவலில் இந்தியா கூட்டணி திருச்சியை சுயேட்சை சின்னத்தில் தீப்பெட்டியில் வெற்றி பெறச் செய்தது. ஒன்றுபட்ட திராவிட குடும்பங்கள் பல்வேறு திசையை நோக்கி பயணித்தாலும் பல வேறு காலகட்டங்களில் பின்னாளில் ஒன்று கூட வாய்ப்புகளும் இருக்கலாம். ஆனால் ஒரு கூட்டணிக்குள் உடன்பாடு ஏற்பட்டு 2-3 தேர்தல்களை சந்தித்த பின்னும் அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய அடிப்படையான அடிமட்ட இதுகள் ஒன்றிய லெவலில் இருக்கக்கூடியவங்க வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியும் வந்து அனுசரிக்காமல் எல்லாமே வந்து நான் தான் அப்படிங்கிறது வந்து செய்கிறது வந்து எந்த காலத்திலும் ஏற்றுக்க முடியாது. இன்னைக்கு இந்த பகுதியில் வந்து எம்பி வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் எம்பி தேர்தல் வாக்குறுதி கொடுத்துட்டு ஓட்டு கேட்க வரையில் எப்படி நாங்கள் இருந்தோமோ அப்போது அதே மாதிரி கூட்டணி கட்சிகளுடைய அனைத்து முக்கியமான நிர்வாகிகளை முன்கூட்டியே சொல்லி இந்த மாதிரி இந்த நாள் இந்த நேரம் இங்கே வர்றோம், நீங்கள் எல்லாம் வந்து கலந்து எங்களுக்கு உறுதுணையாக வந்து இருக்கணும், தொடர்ந்து எங்களுக்கு கூட இருந்து இப்போ வந்து மக்களுக்காக வந்து கருத்துக்களை வந்து எடுத்து சொல்லணும், நான் அதை செஞ்சு கொடுப்பேன்னு சொல்லணுமில்ல. இப்போ இந்த தொண்டாமுத்தூர் பகுதிக்கு இன்றைக்கி எம்பி வந்துக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் ஒன்றிய செயலாளரோ, மறுமலர்ச்சி திமுகவினுடைய ஒன்றிய செயலாளரோ, மறுமலர்ச்சி திமுகவினுடைய மாவட்ட துணை செயலாளரோ, மற்ற இந்த முக்கிய பகுதியில் இருக்கக்கூடியவரோ யாராச்சும் ஒருத்தருக்கு வந்து முன்கூட்டியே வந்து ஒரு அழைப்புண்டா? அழைப்பு கொடுத்தாங்களா? ஏன் அழைப்பு கொடுக்கல? நாங்கள் வந்து இந்த ஏரியாவில் இந்த பகுதிகளில் வந்து ஓட்டு கேட்கலையா? அப்போ திமுக மட்டும்தான் கட்சியா? வேற கட்சியில் இந்த ஏரியாவிலேயே கட்சி இல்லையா? இந்த அடிப்படையான கேள்வி எழுந்தால் வரக்கூடிய காலகட்டத்தில் மிகப்பெரிய பின்விளைவு வந்து எல்லா பகுதியிலும் ஏற்படும். இது கூட்டணியினுடைய தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தி கூட்டணி பிளவுகளை ஏற்படுத்துவதற்குண்டான வாய்ப்பு அமையும் என்பதை கூறி நான் விடைபெறுகின்றேன். நன்றி.